வீடியோ இருக்கு. கூட்டத்தை பாருங்க, கட்சிக்காரன் ஐசிங்கிற வீடியோ எடுத்து போடல.
ஸ்ரீவைகுண்டம் வட்டார பயணிகள் நலச்சங்கம் சார்பா நாங்க இன்னைக்கு ஐயா கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். கடந்த பத்தொன்பதாம் தேதி உங்களை தேடி மாவட்ட ஆட்சியருங்கிற இதுல வந்து ஐயாட்ட மனு கொடுத்து, நாங்க எங்க ஊருக்குள்ள ஒரு முப்பது நாற்பது வருஷமா நிறைய பஸ்ஸுகள் வரல, போக்குவரத்து துறை எங்களை வந்து புறக்கணிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தோம். எங்க கூட இருந்து உட்கார்ந்து அந்த இதை ஆய்வு செய்து நிறைய வண்டிகளுக்கு ஆறு வண்டிகளுக்கு ஃபைன் போட்டு இது பண்ணியிருந்தாங்க. அடுத்தாலும் வட்டாட்சியர் மூலமா சமாதான கூட்டம் நடந்து ரெண்டு தடவை ச- சமாதான கூட்டம் நடந்துச்சு. நடந்து முடிஞ்சு இது பண்ணாலும் இன்னும் அரசு போக்குவரத்து துறை அதிகாரிகள் வந்து எங்களை வந்து ஒரு தனிமைப்படுத்துறதுல இருக்கிறாங்க. ஒரு சிஐ செக் இன்ஸ்பெக்டர் போட்டு கொஞ்ச நாளா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அதையும் நிப்பாட்டிட்டாங்க. இப்போ இ- இதுக்கு மேல என்ன செய்யணும்னு தெரியல. வ- மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஆணையிட்டு கொடுத்திருக்காங்க. அந்த அதிகாரத்தை ம- அவ- அந்த ஆணையை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அது இவங்க பல காரணங்களை வந்து புதுசு புதுசா உ- உண்டு பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இது- இதுக்கு என்ன தீர்வு தருன்னு தெரியல. அதனாலதான் அடுத்த திருப்ப இன்னொரு தடவை ஐயாவை பார்த்து நம்ம மனு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஐயா பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். அரசு போக்குவரத்து துறை அதிகாரிகள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை விட அதிகாரம் அ- அதி- அதிகமா படிச்சவங்களா? ஒரு ஆட்சித்தலைவர் வந்து அதி ஒரு ஆணை போட்டு இருக்கிறாரு, அதை வந்து இவங்க மதிக்க மாட்டேங்காங்க. எங்க கூட சமாதான கூட்டம் பேசுறதுக்கு லோக்கல்ல இருக்கிற சாதாரண ஒரு மேனேஜர் வராங்க. இதுக்கு முழு கா- வந்து ஜெனரல் மேனேஜர், அதாவது எம்டி, மேனேஜிங் டைரக்டர் வரணும். அவங்க வரல. நாங்க அதை தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதையும் சொல்லதுதான் இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்க்க வந்திருக்கோம். அரசன் மு துரைசாமி.